எனக்கு அப்புறம் நீ மாடனாக இருக்க மாட்டேங்கிறிங் காலையில் எந்திரிச்சு இன்னும் இல்ல பாத்ரூம் போய் குளிக்க கூட இல்லை

சாக்கடை கொண்டு வந்து ரொப்பி வச்சிருக்கான் கூவாத்துக்கு பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்கான் இன்னைக்கு காலையில் போய் பாக்கிறேன் ரெண்டு தவளை அதோட பாப்புலேஷன் கூட்டிட்டு இருக்காங்க வச்சு அப்படியா ஐயோ அதை நான் பார்க்க முடியேன் இதுல எல்லாம் நல்ல இன்ட்ரெஸ்ட் காட்டு ஆனா மாப்பிள்ள குடிக்கிற தண்ணிக்கு என்ன பண்ணுவான் யோசிக்காத இல்ல மாப்ள அப்பளோ வாட்டருக்கு போன் பண்ண ஃபோர் ஹவர்ஸ் ஆகுங்கிறானே ஃபோர் ஹவர்ஸ்

அந்த வெண் குஷ்டகார உங்க அப்பனா தண்ணி எடுக்க அனுப்புறான்டி பாவமா இருக்குடி நம்ம ஒண்ணா போய் ரெண்டு கூட தண்ணி எடுத்துட்டு வரலாமா என்ன பேசுறீங்க ஆண்டால் தான் அடிக்கடி கவர்மெண்ட் செவன் கவர்மெண்ட் சவட்டன்னு உங்களுக்கு கேவலமா பேசிட்டு எப்ப பார்த்தாலும் நான் மல்டி மில்லியனர் தான் ஜிங்க ஜிங்கன்னு குதிக்கறா இப்ப நீங்க தண்ணி எடுக்க போனா இன்னும் உங்களுக்கு கேவலமா பேச மாட்டா நீங்க பேசாம வாங்க இன்னொரு கூட படியா சும்மா அதெல்லாம் முடியாதுமா ஆளுக்கு ஒரு கூட

நீ பார் முன்னதன கலையம் முன்ன போறே ஆமா அப்ப வெளிநாடு தான மறுபணா போற அடிக்கடி மாமனார் வீட்டு போக வரணும்ல குடி இதெல்லாம் என்ன கவலை மாட்டீங்கடா அட எனக்கு வேணாம் ப்ரோ மாமனார் ரோடு பாத்தியா ஆ பாத்தேன் இப்டி வீட நல்ல பெருசா இருக்கு வீடா யமுனா நதி கரை ஓரத்துல இருக்க தாஜ்மஹால் மாதிரி இருக்கு டேங்க அப்பா அப்ப ஒரு பத்து 15 கார் நிறுத்தலாம்னு சொல்லே கார் அதுக்கு லாரியா நிப்பாட்டலாம் லாரி இருக்குற ஏத்துறதுக்கு இறக்குறதுக்கு தான் என்ன ஏத்துறாங்க என்ன இறக்குறாங்க அதான் பண்ணியா பண்ணியா இறக்குறாங்க

பண்ணி மேக்கர் போனா போயிட்டு போற லண்டன் ரேஸ் கோர்ஸ்ல குதிரை மேக்கர் ஒரு வேல கர்க்கானாம் அவன் பொண்ணு ரொம்ப லட்சியமா இருப்பா அவளை பேச விட்டுரு. பொண்ணு பண்ணி ஓனியே பெத்த அப்பைய கூட பார்க்க மாட்டேன். இப்ப பார்த்தாலும் மேக்கர் குடும்பத்தில பொண்ணு பாக்குறயாடி. ஜாலகத்துல அப்படி இருக்கு போல இருக்கே. இந்த பொண்ணு வேணா. அ சொன்னா கேளற. ஹேய் அப்பனும் மானனும் காது பேசிக்கிட்டு இருக்காங்க பாரு. ஆ ஹேய் அப்பா அங்க பாரு அவளோட ஆளுங்க.

சம்பந்தி கையில குடுக்குறா சம்பந்தி இருங்க ஐயோ சம்பந்தி வழக்கமா எங்க பரம்பரையில ரெண்டு குட்டி தான் சீதனமா குடுக்காது நடிக்கிறீங்களடா ஏதோ இது கொஞ்சம் பெரிய இடங்கிறதுக்காக எட்டு குட்டி குடுத்துருவான் இன்னும் ஒரு சினப்பண்ணி இருக்கு ஸ்கேன் எடுத்து பார்ப்போம் பன்னெண்டு குட்டி போடுவான் அதையும் கொடுத்துடுறோம் ஆனா மாப்பிள நீங்க கண் கலங்குறீங்களோ இல்லையோ என் பொண்ண கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும் இதே மாதிரி ஏழு மாசத்துல ஏன் பொண்ண நீங்க ஸ்கேன் எடுத்து பாக்கணும் தயாராருங்க வாங்கடா போலாம் வாங்கடா வாங்கடா என்னது சென்ட் சுமல் மாறுதே

அன்னைக்கு மாடர்ன் Dress போட்டு வந்து நின்னப்பவே ஒரு கெட்ட வாரம் அடிச்சிடியா இல்ல ஆனா நீ பக்கத்துல இருந்ததனால உன் பாடியில இருந்து அந்த ஸ்மெல் வந்ததுன்னு தப்பு கணக்கு போட்டையா ஒருமாவள அதுதான் போயிருச்சுல அதுக்கு போறாயா ஆனா அந்த பேட் ஸ்மெல் போகுதா பாத்தியா பேட் ஸ்மெல் போகுதா முதல்ல ஏ ஒன் ஃபினாயில் போட்டு கிரவுண்ட வாஷ் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் நீ வந்து ஃபேஸ் பண்ணு கை ஓடியா ஏய் பண்ணி இருக்க இல்லையா செக் பண்ணு எவன் எவன் இதுக்கு அந்த பண்ணிகளே பட்டர் சே

யாரப்பத்து வேஷக்காரங்க. வேசக்காரங்க இதே ரோட்ல எத்தಂದ್ರ ஃபாரின் மாதிரி வேஷம் போட்டு வந்து என்னைய மோசம் பண்ணிட்டு என்ன வேஷம்க்காரங்க? இப்பதான் தெரியது உன் சுய உருவண்ணான்னு. பாருங்க, பழ செல்ல எதற்கு கிண்டி கலங்கிட்டு நடந்துதனுமோ நடந்து போச்சு. அதுக்காக தாளிய நம்ம ரெண்டு பேர் புருஷன் முன்னாடி வாங்கு உன் வீட்டுக்கு வர மாட்டேன். உங்களுக்கு போச்சா? சொல்லுங்க. தெரு தெருவா இங்கையெல்லாம் அடைஞ்சதே கக்கூஸ் காரி காரி துப்புனதே வேளக்காரி கிட்ட வலக்குமா தடி வாணதே பஸ்தா அந்த பஸ்தா சுத்தினதே இந்த கதை எல்லாம் எனக்கு தெரியாத நெனச்சிங்களா சரி

இந்த மனுஷனுக்கு ஒரு காலனா காசு சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்ல சரி நானா ஒரு தொழில் செய்யலாம்னு சொன்னா அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு இப்படி எல்லாம் செஞ்சு ஒரு பொம்பளை கோவ வராதா பண்ணி மேய்க்கிறதுனா அவளை கேவலமா மாப்ள ஆடு மேய்க்கலாம் மாடு மேய்க்கலாம் கேவல பண்ணிய மேய்க்க சொல்றாயா மாப்ள எந்த தொழில் அந்தானே இத பார் போய் சொல்ல கூடாது திருட கூடாது அப்படி உனக்கு கருப்பு பணி வளர்க்கிறதுக்கு அவமானமா இருந்தா வெள்ளை பணி ஒரு வெள்ளை பணியோட கறி ஒரு கிலோ என்ன விலை தெரியுமா உனக்கு எழுபது ரூபாய் ஒரு முழு பணியினுடைய எடை கிட்டத்தட்ட இருநூறு கிலோ இருநூறு எழுபது பதினாலாயிரம் ரூபாய்

மே <laughs> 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 <laughs>

லாரிக்குள்ள Dress போடாம நிக்குது நீ வெளிய Dress போட்டுட்டு நிக்கிற ஏய் ஓ மிஸ்ஸ் ஓவரா பேசுறா சொல்லி வை அவ என்னைய அப்படி தாடா கால பேசிக்கிட்டு இருக்கா உன்னைய பேசல மட்டும் கண்டுக்கணும் மாக்கலாம் அதெல்லாம் உனக்கு பரவடா அதுல உனக்கு பெருமையாடா எல்லாம் உன்னால வந்தது உன்னை யாருமே இந்த ரூட்ல எனக்கு வீடு கட்டி வைக்க சொன்னது ஒன்னு வீட்டை மாத்து இல்லடி ரூட்ட மாத்து என்னடி பண்ற எந்த வழியா நான் வெளிய போறது வேணன்னா நானே என் புருஷனை பிரிட்ஜ் கட்டி கொடுக்கறாதல போடா பிரிட்ஜ் நல்ல ஐடியா நேரத்து பேசுறேன் சரியான ஆம்பளர் தான் பேசி ஜெயிச்சு பாருங்கிட்டு இருக்கேன் சரியா இருக்கும்

இங்க சந்தோஷம் இருக்கா ஆ நீ இங்கதான் இருக்கியா என்ன வீட்டுல தங்கச்சி அனாதையை அள விட்டு விட்டு இங்கடா அவளோட கூத்த அடிச்சுக்கிட்டு காட்டு பாடி உன்னை இவளை ஆடுற உள்ள விட்டு வாசல்ல செக்யூரிட்டி தனி போட்டான்னா முன்னாள் ஒன் சிஸ்டர் கூட நான் எப்படா டான்ஸ் ஆட முடியும் டான்ஸ் ஆடுற பாடி ஆடாது பூத மாதிரி வைத்தியம் இவ்வளவு பெருசாக வச்சிருக்கா அப்பா கூட இந்த மாதிரி சேர்ந்து ஆட முடியாமா அவ அப்படி ஆனதுக்கு காரணமே நீதான் இப்போ புது தங்கச்சி

அதை மீறி நடத்துறேன் என் தங்கச்சி விதையானாலும் பரவாயில்ல உன்னை உசுரோட வச்சு அடா பாவிடா புல் போதையில இருக்கிற ஒவ்வொருத்தரும் குழந்தை மாதிரிடா அவர் எடா போட்டு அடிக்கிறீங்க என் கிளம்ப புல்ல அடிச்சு உடச்சிட்டீங்கடா நாளைக்கு வர்றேன்டா இந்த சந்தோஷ் யாருங்கிறத காட்டுறேன்டா ஹாய் மண்ணாட்டி வாடா நீ வரமாட்டேடா நான் உள்ள வந்து உன் கதையை முடிக்கிறேன்டா இன்னைக்கு சாப்டர் க்ளோஸ்டா

அதுலயும் ஒரு டேஞ்சர் என்ன மாப்ள எல்லாம் சலாம் பீப்பிள் ரவுட் எலிமென்ட் போனோம்னா பெண்ட கட்டிடுவானுங்க நம்ம உயிரக்கே ஆபத்தா போயிருமே அடியாலும் சரி போ அத்தனை அடியாலும் சரி இவன் ஒரு ஆளும் சரி யாரு நம்ம வீட்லயே ஒரு ஆள் இருக்கானே டாடா சஃபாரி சைஸ்ல சின்ன மாப்ள சொல்றீங்களா அந்த பாடி முன்னாடி போனாதான் நம்ம பாடி சேஃப்டியா இருக்கும் பின்னாடி கூப்ரே இறங்கடா ஏய் வாயா சின்ன மாப்ள வா எத்தனை நடனம் தெரியுங்களா எல்லாம் தெரியும் எல்லாம் கேட்டுட்ட தான் இருக்கேன் டாடா சஃபாரி கேட்டிங்களா மறுபடியும் டபுள் கேம் ப்ளே பண்ணலாம் லுக் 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 உனக்கு எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் ஏதோ இந்த நேரத்துல உதவி நீ என் விழுந்து இப்ப பணக்காரனுக்கு ஏழைக்கு இருக்கிற பிரச்சனை இந்த நேரத்துல நம்முடைய ஒற்றுமை நம்ம ஏன்னா நம்ம எல்லாரும் பணக்கார வர்க்கம் இது நீ <utan> சரியான <imitation> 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 <imitation>

மாமாவியா உ <campa Ça touches? hitations>